ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் இருக்க கார்டனை பார்க்க போகிறோம். அங்கே நிறைய ட்ரீஸ் இருக்குது, உங்களுக்கும் காட்டுறவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து வாழை மரம். அங்கே வாழை மரத்துக்குள்ளே நிறைய செடி இருக்குது. கத்தாழை, அங்கே ஒரு எலுமிச்சை செடி இருக்குது, அது கிளியராக தெரிய மாட்டேங்குது. அப்புறம் இங்கே வந்து தென்னை மரம் இருக்குது. இங்கேயும் அங்கே வாழை மரம் இருக்குது, ஆனால் அது சின்ன சின்னதாக வளர்ந்துட்டுருக்கு. அங்கே கருவேப்பிலை, அப்புறம் மாங்காய் ஒரு கூடையில் இருக்குது பாருங்கள்.
சப்போட்டா கன்று.
அப்புறம் சப்போட்டா இதெல்லாம் இருக்குது. அது பழம் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கேயும் ஒரு சின்ன தென்னை மரம் இருக்குது, அதில் மேலே கூட இளநீலாம் இருக்குது. அப்புறம் வாழை மரம், இங்கே கருவேப்பிலை, அப்புறம் இது வந்து துளசி செடி. இது என்ன செடின்னு தெரில, நான் கேட்டு சொல்கிறேன். பாய், thank you.